ஹாய் நண்பா, இது நம்ம ஆர்எஃப்டி, நான் உங்கள் ராம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் Tenkasi யில நடந்துட்டு இருக்கிற ஒரு பொருட்காட்சிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு இன்னொரு டென் டேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இதோட டேட் முடிருக்கு. Tenkasi பக்கத்துல சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ இவங்க வந்து இதுக்கு வந்து வானவில் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கம்பெனி வந்து நடத்துறாங்க. நம்ம எப்பவுமே வந்து ஒரு எயிட்டிஸ் கிட்ஸாக இருக்கலாம், நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கலாம், டூ கே கிட்ஸாக கூட இருக்கலாம். எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு ஸ்பாட் அப்படின்னா, அதாவது நம்ம ஒரு ஒரு ஏழைகளின் சொர்க்கம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு எல்லா அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கும் நம்மளால போக முடியாது. ஆனால் அம்யூஸ்மெண்ட் பார்க்கே நம்ம ஊருக்கு நம்மளை தேடி வராங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் Porutkatchi. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்சது பிடிச்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கு கூட இது பிடிச்சிருக்கு. நம்ம சின்ன வயசுல இருந்தவங்க நம்மளுக்கு பிடிச்சிருந்தது, இப்போ சின்னதாக இருக்க எல்லா பசங்களுக்கும் இது பிடிச்சிருக்கு. நிறைய விஷயம் வச்சிருக்காங்க. நான் ரொம்ப ஒரு ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நம்ம இதே இது இப்போ ஒரு ஒண்டர்லா போனாலோ ஒரு ஒரு விஜிபி போனாலும் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நிறைய இருக்கு. அது ஒரு அடல்ட் ஓரியன்டாவே எல்லா ஒரு ஒரு விஷயங்களும் இருக்கும், ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும். ஆனால் இங்கே குழந்தைகளை ஃபுல்லாக கவர் பண்ற மாதிரி அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. குழந்தைகளுக்கு மட்டும்தாங்க ஃபுல்லா, அவங்க தான் செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்க நைட்டு ஒரு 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 ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்துட்டு ஒரு டென்னுக்கு போறீங்க அப்படின்னா நீங்க ஃபுல்லா செம்மையா ஒரு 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 ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா நீங்க அதை ஃபீல் பண்ணலாம். அவ்வளோ ஒரு ரிலீஃபா இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகி நீங்க போகலாம். டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரி டிக்கெட் ரொம்ப கம்மி தான், டுவெண்ட்டி ருபீஸ் தான். மற்றபடி எல்லா கேமும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டில இருந்து ஃபிஃப்டி, கேம் ஃபுல்லாக ஃபிஃப்டி தான். அது ஃபிஃப்டிக்கு குறைஞ்ச எந்த கேமுமே கிடையாது. ஹார்ஸ் ரைடிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி ருபீஸ். அப்புறம் என்ன ஸ்னோ ஒன்று இருந்துச்சு, அதான் இருக்கலே ரொம்ப அதிகம், எயிட்டி ருபீஸ் நினைக்கிறேன். மற்ற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஃபுட் ஐட்டத்துக்கு பஞ்சமே கிடையாது. உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே இருக்கு. பானிபூரியில இருந்து போலி, நெய் போலியில இருந்து, அதுல இருந்து பிரெட் ஆம்லேட்ல இருந்து நாகர்கோவில் சைடில் இந்த புளிக்கி மினிக்கின்னு சொல்லுவாங்க, அது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல. ஒரு சர்பத் சொல்லுவாங்க, அதுக்கு பேர் புளிக்கி மினிக்கா என்னமோன்னு சொல்லுவாங்க. அது சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ் ஆனால் சூப்பராக இருக்குங்க. விளையாட்டு பொருட்கள் நிறைய இருந்தது. ஃபுட் ஐட்டத்தில் எல்லாமே இருக்குது. நமக்கு ரொம்ப பிடிச்ச இந்த அப்பளம் இருந்தது. ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ்ஸிங், அது என்ன அப்படின்னா அந்த பூரி, சோளா பூரின்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய இந்த இந்த சைஸுக்கு வந்து ஒரு அது என்னது அந்த அப்பளம் சைஸுக்கு வந்து ஒரு பூரி வச்சிருப்பாங்க. அது ஒன்று மட்டும் மிஸ்ஸிங். ஸ்னோ வேர்ல்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா அது இருக்கிறதே கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு நான் சொல்றது வந்து இந்த ஸ்னோ வேர்ல்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. இன்னும் ஒன் வீக் தாங்க இருக்கு. Tenkasi சுற்றியுள்ள மக்கள் கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஒருத்தருக்கு எயிட்டி ருபீஸ்னாலும் எனக்கு தெரிஞ்சு நான் ஒருத்துன்னு சொல்லுவாங்க ஸ்னோ வேர்ல்டு மட்டும். அதுக்கப்புறம் மேஜிக் ஷோ இருக்குது, அப்புறம் வந்து பேய் வீடு இருக்குது, அதுக்கப்புறம் அது என்னது த்ரீ டி அது ஒன்று இருக்குது. ஆனால் த்ரீ டி த்ரீ டி இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்னு சொன்னாலும், ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னால் என்ன வீடியோ வந்து அவங்க ப்ளே பண்ணாங்களோ அதைத்தான் இன்னமும் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவை கூட மாற்ற மாட்டேன்றாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க முதலாளி மக்கள் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், அந்த வீடியோவாவது மாற்றி தொலைங்க. முடியலை. நான் சொன்னாங்க அதுதான் அது இருபது வருஷம் முன்னால் பார்த்தோம்ல அதே அனிமேஷன் இருக்குங்க. தயவு செய்து இந்த முதலாளி மக்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவாச்சும் மாற்றி விடுங்க. அது கண்ணுக்குன்னு ஒரு கண்ணாடி கொடுக்குறீங்க, அது கூட பரவாயில்லைங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். தயவு செய்து இந்த வீடியோவாச்சும் மாற்றி விடுங்க. அதுக்கப்புறம் நிறைய கேம்ஸ் இருக்குங்க. நம்ம எல்லாமே நம்ம பார்த்த கேம்ஸ் தான், புதுசாக எந்த கேமும் ஒன்றும் இல்லை. பட் என்ஜாய் பண்ணலாங்க. நம்ம சேனலை இணைந்திருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இணைந்திருங்க நண்பா.